அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 6/8/2024 குரோதி வருடம் ஆடி மாதம் 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:04. சூரிய லக்னம் கடகம். மூலம் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் இந்த ஜோதிட நிலையத்தில் ஃபோன் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, தவறுகள் நேர வாய்ப்புள்ளதால் பொறுமையாக இருக்க வேண்டும். நன்மை தீமை இரண்டும் கலந்து காணப்படும். இதிலிருந்து பயனுள்ளதை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆன்மீக ஈடுபாடு ஆறுதல் தரும் வகையில் இருக்கு. பணிகள் அதிகமாக காணப்படும். இன்று சூழ்நிலைகள் அந்த அளவு சாதகமாக இருக்காது. சக பணியாளர்களுடன் தகவல் பரிமாற்ற பிரச்சனைகள் காணப்படுகிறது. உங்க துணையிடத்துல நல்லுறவை வெற்றிகரமாக ஏற்படுத்த அனுசரித்து போகும் அணுகுமுறை தேவை. ஆன்மீகத்தின் நோக்கத்திற்காக பயணத்தை நீங்கள் மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். இதில் ஈடுபடுவதன் மூலம் உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கும். உங்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிற்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் தடைகள் காணக்கூடிய நாள். அதிக சிந்தனைகளை தவிர்க்க வேணும். உங்கள் துணையிடத்தில் பேசும்போது கவனமாக பேச வேணும். என்று அதிக பணிகள் காணப்படும். இன்றைய சூழ்நிலைகளை சமாளிப்பதை நீங்கள் கடினமாக உணர்வீங்க. உங்கள் துணையிடத்தில் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அமைதியாகவும் சூழ்நிலைக்கு ஏற்றார்வாக இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இன்று சம்பாதிக்கும் பணம் போதுமானதாக காணப்படாது. பணம் இழந்து விடுவோம் என்ற பயம் உங்களிடம் காணப்படும். முதுகுவலி ஏற்பட வாய்ப்பிற்கு. தியானம் மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கலாம். உங்கள் நண்பர்களை வெல்வீங்க. நீங்கள் பயன் தரக்கூடிய சில பயனுள்ள முடிவுகளை எடுப்பீங்க. உங்கள் பணிகளை எளிதாக ஆற்றுவீங்க. பணியில் உங்களை மேம்படுத்தி கொள்ள மிகுந்த வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை பராமரிப்பீங்க. நேர்மையான அணுகுமுறை மூலம் இது சாத்தியமாகும். பணம் அதிக அளவில் காணப்படும். சாதுரியமாக பணத்தை செலவு செய்ய இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்று ஆரோக்கியம் சாதாரணமாக இருக்கு. உங்களிடம் மிகுந்த ஆற்றல் காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். கடகம் ராசி நண்பர்களே, இன்று அமைதி இன்று காணப்படுவீங்க. தேவைப்படும் சூழ்நிலைகள் உருவாகும். நண்பர்களின் ஆதரவு குறையும். சற்று கவனமாக இருக்க வேண்டும். பணியிடத்துல சில சௌகரியங்களை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. இதனால் உங்களுக்கு கவலை ஏற்படும்.
உங்களின் அமைதியற்ற மனநிலை உறவை பாதிக்கும். நல்ல புரிந்துணர்விற்கு உங்கள் துணையிடத்தில் மனம் திறந்து பேச வேண்டும். சிறிதளவு பணமே காணப்படும். அதிகமாக செலவு செய்ய சூழ்நிலைகள் உருவாகலாம். வீட்டின் புறமைப்பிற்கான செலவாக கூட இது இருக்கலாம். இன்று காய்ச்சலுக்கு ஆளாக நேரிடலாம். ஆரோக்கியத்தில் எச்சரிக்கை தேவை. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். சிம்மம் ராசி நண்பர்களே, பொறுப்புகள் அதிகமாக சுமக்க நேரிடலாம். இது உங்களுக்கு கவலை அளிக்கும் என்றாலுமே உங்கள் நேர்மறை அணுகுமுறை மூலம் இதனை நீங்கள் சமாளிப்பீங்க. கடின உழைப்பு காணப்படுகிறது என்றாலும் நீங்கள் வெற்றி பெற இயலாது. முறையாக திட்டமிடுவதே இதற்கு காரணமாக இருக்கு. நீங்க உணர்ச்சி வசப்படுவீங்க. இது உறவை நல்லுறவை பாதிக்கக்கூடியதாக இருக்கு. பணப்புழக்கம் போதிய அளவு இருக்காது. சூழ்நிலைகளை நன்கு பராமரிக்க வேண்டும். லாபம் இருக்காது, நஷ்டம் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இன்று பதட்டம் காணப்படும். உங்கள் ஆரோக்கியத்தில் அதன் தாக்கம் காணப்படும். எனவே இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். கன்னிராசி நண்பர்களே, இன்று சாதகமற்ற பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. வாழ்க்கையில சில மாற்றங்களை நீங்க சந்திக்கலாம். பயணங்கள் காணப்படும். தெளிவான மனதுடன் செயல்பட்டால் வெற்றி கிடைக்கும். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. சவாலான சூழ்நிலைகளை நீங்க சந்திப்பீங்க. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இன்று உணர்ச்சி வசப்படுதலை தவிர்க்க வேண்டும். இதனால் உறவில் புரிந்துணர்வு பாதிக்க முடியும். இன்று பண வரவு குறைவாக இருக்கு. குடும்பத்திற்காக உங்களிடம் பணத்தை செலவு செய்வீங்க. அது மட்டும் இல்லாமல் துக்க பிரச்சனைகள் காரணமாக இன்று உங்களிடம் பதட்டம் காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்று மகிழ்ச்சி மற்றும் சௌகரியங்களை வளர்த்து கொள்வீங்க என்றாலுமே சில தடைகளை நீங்க சந்திப்பீங்க. புத்திசாலித்தனத்தை வளர்த்து கொள்ள இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்துங்கள். சில தடைகளுக்கு பிறகு வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். திட்டமிட்டு சிறப்பாக பணியாற்றினால் உங்கள் பணியில் திருப்தி கிடைக்கும். உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியை பராமரிக்க வாய்ப்பு இருக்கு. உங்க துணையிடத்துல நேர்மையாக நடந்து கொள்வீங்க. பணப்புழக்கம் போதுமானதாக இருக்கு. சிறு கடன் வகையில இன்று பணவரவு காணப்படும். பெரிய அளவுல ஆரோக்கிய பிரச்சனை எதுவும் காணப்படாது என்றாலுமே ஆரோக்கியத்தை பராமரிக்க நீங்க அமைதியாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சகம் ராசி நண்பர்களே, சிறப்பான நாள். எதிர்பாராத நன்மைகள் ஏற்படக்கூடிய நாள். உங்கள் சமயோகித புத்தி மூலம் இன்றைய நாளை நீங்கள் மகிழ்ச்சியாக அமைத்துக் கொள்வீங்க. பணியின் தரம் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். பணிகள் ஆற்றும் பொழுது உங்கள் அணுகுமுறையில வேகம் காணப்படும். மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பீங்க. இன்றைய நாள் மகிழ்ச்சியாக்குவீங்க. பணப்புழக்கம் போதுமானதாக இருக்கு. காப்பீடு மற்றும் பூர்வீக சொத்து மூலம் உங்களுக்கு பணவரவு காணப்படும். உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். எனவே ஆரோக்கியம் சிறந்து காணக்கூடிய நாள். தனுசு ராசி நண்பர்களே, வெற்றி காண்பதற்கு அமைதியுடனும் கட்டுப்பாட்டுடனும் இருக்க வேண்டியது அவசியம்.
அது மட்டும் இல்லாமல் அவசர முடிவுகள் இன்று எந்த பயனையும் அளிக்காது. பணியில் வெற்றி பெறுவதற்கு நீங்கள் சரியாக திட்டமிட வேண்டும். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மேலதிகாரிகளின் நன்மதிப்பை நீங்க இழப்பீங்க. உங்க துணையிடத்துல சகஜமான அணுகுமுறை மூலம் உறவின் நெருக்கம் அதிகமாகும். பயணத்தின் போது பண இழப்புகள் ஏற்படலாம். கவனமாக இருக்க வேண்டும். பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. தோல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மகரம் ராசி நண்பர்களே, இன்று அவசர போக்கு காரணமாக இன்று சில வாய்ப்புகளை நீங்கள் இழக்க நேரிடலாம். புத்திசாலித்தனமாக இருப்பது நல்லது. விவேகத்துடன் நடந்து கொள்வது நல்லது. பணியிடத்துல இன்றைய நாள் சிறப்பாக இருக்காது. சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் நீங்கள் ஈடுபடுவீங்க. பணியை இழப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. இன்று உங்களிடம் பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படும். இதனை நீங்கள் உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. இந்த உறவு இந்நாளின் மகிழ்ச்சியை பாதிக்கும் வகையில் இருக்கு. அஜாக்கிரதை மற்றும் கவனக்குறைவு காரணமாக பணத்தை நீங்கள் இழக்கலாம். நிதி வளர்ச்சி உங்களுக்கு கடினமாக இருக்கு. பதட்டம் காரணமாக முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, ஆக்கப்பூர்வமான நாளாக இருக்கு. திறமை மூலம் நல்ல பலன்களை பெறலாம். நீண்ட கால திட்டங்களுக்கு இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தலாம். ஆன்மீக ஈடுபாடு நல்ல பலன்களை தரும். பணியில் உங்கள் திறமையை வெளிப்படுத்தக்கூடிய நாள். இன்று அபாரமான திறமைகளை நீங்க வெளிப்படுத்துவீங்க. மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீங்க. உங்கள் அன்பிற்கும் காதலுக்கும் உரிய நாள். உங்கள் நகைச்சுவை மற்றும் காதல் உணர்வு மூலம் உங்கள் பிரியமானவரை நீங்க மகிழ்விக்கலாம். நிதி வளர்ச்சி காணக்கூடிய நாளாக இருக்கு. நிதி மற்றும் பயனுள்ள முதலீடு பற்றி இன்று விரைந்து முடிவெடுப்பீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆற்றலும் தன்னம்பிக்கையும் நிறைந்து காணக்கூடிய நாளாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் நல்ல பலன்கள் கிடைக்கும். விரைந்து செயலாற்றுவீங்க. உங்களுக்கு வெற்றி எளிதில் நிச்சயம் கிடைக்கும். பணியில் உங்களுக்கு நல்ல சூழ்நிலைகள் நடக்கும். பணியில முன்னேற்றம் காணப்படும். உங்க துணையிடத்துல அன்பை வளர்த்து கொள்வீங்க. இருவரும் மகிழ்ச்சியாக பகிர்ந்து கொள்ளக்கூடிய நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. தியானம் அல்லது யோகா மேற்கொள்வது நல்லது. பணம் அபரிவிதமாக காணப்படும். ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் வகையில உங்களுக்கு பணவரவு காணக்கூடிய நாள். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.